எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாங்க வந்து KFETATamil YouTube சேனல்ல வந்து இணைஞ்சிருக்கோம். என் பேர் சந்தேஷ்.
என்னோட நேம் வந்து நாராயணன்.
ஸோ நாங்க ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து வந்து நிறைய பொருளாதார ரீதியான தகவல்களையும் சேமிப்பு குறித்த தகவல்களையும் அதே போல வந்து பாத்தீங்கன்னா பங்குச்சந்தை குறித்த தகவல்களையும் இன்னும் பல விஷயங்களை வந்து இந்த ஒரு யூடியூப் சேனல்ல வந்து நாங்க விவரமா வந்து நேயர்களுக்காகவே சில சில கேள்விகளுக்கு வந்து பதில்களை வந்து அளிக்கிறது விதமாக இந்த ஒரு யூடியூப் சேனல் வழியாக உங்களிடம் நாங்க வந்து சந்திக்கிறோம். நம்மளுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஒவ்வொரு வீடியோவும் நம்ம அப்லோட் பண்ணுவோம். தயவு செஞ்சு நம்ம யூடியூப் சேனலான KFETATamil YouTube சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. நோட்டிபிகேஷன் அப்பப்போ கிடைக்கும். அதுக்கு ஏற்றபடி நீங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய வீடியோஸ்ல வந்து சிறப்பான தகவல்களை வந்து நீங்க பெற்றுக்கொள்ளலாம்.
சரி, இதை பார்த்த மக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அது மட்டும் இல்லாம இப்போ இது இவ்வளவு நேரமா நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சேலரி வாங்குறவங்களை பத்தி பேசிட்டு இருந்தோம் நம்ம. இன்னொரு சைடா சாரார் இருக்காங்க. அவங்க என்னது அப்படின்னா ஒரு சிறு தொழில் மாதிரி பண்ணுவாங்க. அவங்களுக்கு அந்த தொழில இருந்து கிடைக்கிற வருமானம் தான் நமக்கு வந்து கிடைக்கும். அந்த வருமானத்தை வச்சுதான் அவங்க வந்து அவங்களோட தேவைகள் எல்லாத்தையுமே பூர்த்தி பண்ணிக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி ரெகுலரா வருமானம் இல்லாம ஒரு தொழில் பண்ணி ஒரு வருமானம் ஈட்டுறவங்க எந்த மாதிரியான savings பண்ணலாம், அவங்களுக்கு உண்டான ஆப்ஷன்ஸ் என்ன, ஏன் நான் இதை கேட்கிறேன் அப்படின்னா, சேலரிடு பர்சன் ஒரு சம்பளம் வாங்குற ஒரு ஆள் அப்படிங்கும்போது அவங்களுக்கு மாசம் மாசம் சம்பளம் வந்துகிட்டே இருக்கும். அவங்க லீவ் போடுறாங்க போடல, அதாவது அவங்க ஒரு கம்பெனில வேலை செஞ்சாங்க அப்படின்னாலும் அந்த கம்பெனில வருமானம் வருது வரல அப்படின்னாலும் அவங்களுக்கு சம்பளம்ன்றது வந்துகிட்டு தான் இருக்கும். ஆனா அந்த தொழில் செய்யற ஆள் அவங்க ஒரு சிறு தொழில் மாதிரி பண்றாங்க அப்படிங்கும்போது அவங்க உற்பத்தி பண்ற அந்த பொருள் வந்து வித்தாதான் அவங்களுக்கு வந்து வருமானமே வரும். அப்படி அந்த மாதிரியான ஆட்கள் இருக்கும்போது அவங்க வந்து savings அப்படின்னு ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து எந்த மாதிரி பண்ணணும் சார்?
இப்போ வந்து Unorganized Sector அப்படின்னு சொல்லி ஒரு செக்டர் இந்தியாவில இருக்கு. அதுதான் பெரும்பாலான பெரிய செக்டர் அப்படின்னு அதுதான். நிறைய பேருக்கு வந்து இது தெரியாது. நிறைய பேர் அரசு, அதாவது அரசு வங்கியில இருக்கிறவங்க, அரசு வேலையில இருக்கிறவங்க அதிகமா இருப்பாங்க, அல்லது தனியார் வேலையில இருக்கிறவங்களுடைய சதவீதம் தான் அதிகமா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல. இது ரெண்டை விட இந்த Unorganized Sector தான் நிறைய வந்து இருக்குது நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும். அது ஒரு சாதாரண விவசாயியா இருக்கலாம், சிறு குறு தொழில் செய்யறவங்களா இருக்கலாம், அல்லது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன வியாபாரியாகவும் கூட இருக்கலாம். ஸோ இந்த அன்ஆர்கனைஸ்டு செக்டர்ஸ் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இவங்கள என்னன்னா அன்றாட வாழ்க்கையை வந்து கடந்து போறதே ஒரு பெரிய சேலஞ்சா இருக்கும் அவங்களுக்கு அப்படின்ற ஒரு விஷயம்.
ஏன் அது ஒரு பெரிய சேலஞ்சா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து இந்த அக்கௌண்ட்டுக்கே வராத ஒரு செக்டரா இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். அவங்க வந்து அக்கௌண்டபிலிட்டியா கொண்டு வர்றது எப்படி, அக்கௌண்ட்டுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு என்ன, அவங்க வந்து வங்கியில வந்து பண பரிவர்த்தனை செஞ்சாதான் அரசுக்கு வந்து அவங்க வந்து இருக்காங்க, அதாவது அவங்களுடைய தொழில் என்ன ஏதுன்ற ஒரு அப்டேட், ஒரு டேட்டா அவங்களுக்கு கிடைக்கும். அதை வந்து நம்ம கேஷ் டிரான்சாக்ஷனை தான் அதிகமா இந்த Unorganized Sector நடத்துறோம். இந்த கேஷ் டிரான்சாக்ஷன்ல என்னன்னா நிறைய இடங்கள்ல பிரச்சனைகள் வரும். அதாவது சில விஷயங்கள் வந்து என்னன்னா, ஏதோ ஒரு இதுல வந்து சீட்டு மாதிரி போட்டிருப்பாங்க, அந்த சீட்டு போட்ட நபர் வந்து ஓடி போயிருவாங்க, காசு மாட்டிரும். அல்லது வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒரு கந்து வட்டிக்கு வந்து வாங்கியிருப்பாங்க காசை, அது காசை வந்து அப்படியே கேஷ் டிரான்சாக்ஷன் தான் பண்ணிட்டு இருப்பாங்க, அனாமத்துல வாங்கி அனாமத்துல கொடுத்துட்டு இருப்பாங்க, அக்கௌண்ட்ல போடாம இருப்பாங்க. அதன் வழியாக என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா மிஸ்யூஸ் ஆகுறதுக்கான சான்சஸ் இருக்கு காசு. இப்போ இதனால அவங்க வெளியே வர்றதுக்கு வந்து என்னன்னா அதே பேட்டர்னா தான் நான் வந்து சொல்லுவேன், ஒரு பட்ஜெட்டிங் அவங்க கட்டாயம் பண்ணிதான் ஆகணும். ஏன்னா அவங்களுடைய செலவுகள் என்ன, எவ்வளவு ஒரு நாளுக்கு எவ்வளவு செலவாகும்ன்றது வந்து அவங்க வந்து அந்த பேட்டர்னை பார்க்கணும். அவங்க எந்த துறையில இருக்காங்க அதுக்கேற்ற மாதிரி செலவுகள் மாறும். இந்த Unorganized Sector சில இதெல்லாம் சீசனல் செக்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி மாற்றங்கள் வரும். இப்போ விவசாய துறைன்னு பாத்தீங்கன்னா அது ஒரு சீசன் இருக்கும். அதாவது மழை காலத்துல வரக்கூடிய அந்த வாய்ப்புகள் என்ன இருக்கோ அது வந்து குறைவா இருக்கும் சில நேரங்கள்ல. சில நேரங்கள்ல வெயில் காலத்துல அவங்களுக்கு டிமாண்டிங்கா இருக்கும். இப்போ வந்து பழங்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த வாட்டர் மெலன் எல்லாம் பாத்தீங்கன்னா வெயில் காலத்துல ஒரு சீசன் நல்ல விற்பனை ஆகும். அதே வந்து பாத்தீங்கன்னா மழை காலத்துல அந்த இது வந்து விற்பனை ஆகாது. அப்படிங்கிறப்போ அவங்க அந்த சீசனல்
இப்ப கூட முடிஞ்சது. இந்த பொங்கலுக்காக அவங்க வந்து கரும்பு வியாபாரிகள் நிறைய இருப்பாங்க. இப்ப பொங்கல் அப்பதான் அவங்களுக்கு கரும்பு வந்து வியாபாரம் ஆகும்.
கண்டிப்பா கண்டிப்பா
அது முடிஞ்சது அப்படின்னா வியாபாரம் கம்மியா தான் இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா. சோ அந்த மாதிரியான பிசினஸ் செய்யறவங்களும் இருப்பாங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இப்போ தீபாவளிக்கு ஜவுளி கடையில நிறைய வந்து சேல்ஸ் ஆகும். சின்ன சின்ன கடைகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜவுளி வியாபாரம் அதிகமா போகும். மற்ற நேரங்கள்ல அவங்களுக்கு கொஞ்சம் குறைவா டல்லா இருக்கும். பண்டிகை நாட்கள்ல நிறைய சீசன் அதாவது போக விற்பனை ஆகும். இந்த மாதிரி ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு சேலஞ்சஸ் இருக்கு அப்படின்றது. அந்த துறைக்கு ஏற்ப அவங்க சேலஞ்சஸ் கொண்டு வரணும். எப்போ லாபத்தை அவங்க அடையிறாங்களோ, இந்த சீசனல்ல வந்து அவங்களுக்கு லாபம் அதிகமா வருது இல்லையா, அந்த லாபம் வர்ற டைம்ல வந்து சேமிப்புக்கு வந்து முக்கியத்துவத்தை கொடுத்து இந்த லாபத்துல ஒரு பகுதியை வந்து அவங்க மற்ற நேரங்களுக்கு வந்து அந்த பணத்தை வந்து யூஸ் பண்றதுக்காக அவங்க சேமிச்சு வைக்கலாம். இந்த சேமிச்சு வைக்கிறது எது எதுலாம் சேமிச்சு வைக்கலாம் அப்படின்னா, அரசாங்கமே வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து போஸ்ட் ஆபீஸ் இருக்குது அரசாங்கத்துல. போஸ்ட் ஆபீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா தபால் மூலமாக அந்த போஸ்ட் ஆபீஸ்க்குள்ள போயிட்டு நிறைய இந்த சேமிப்பு திட்டங்கள் எல்லாம் இருக்கு. முக்கியமா பார்த்தோம்னா 5 வருஷத்துக்கு பணத்தை சேமிச்சு வைக்கிறதுக்கு நேஷனல் சேவிங் சர்டிபிகேட் இருக்கு. 15-10 வருஷம் வரைக்கும் நீங்க சேமிச்சு வைக்கலாம். அதுக்கு வந்து அவ்வளோ பணத்தை பல்கா நம்மளால கொடுக்க முடியாது அப்படின்றது யோசிக்கிறவங்க என்ன பண்ணலாம், ஏன்னா இப்ப நான் சொன்ன மாதிரி அவங்களுக்கு ஆஃப் சீசனுக்கு வந்து காசு தேவைப்படுதுன்றப்போ அந்த பணத்தை வந்து அவங்க ஒரு சேமிப்பு இதுல வந்து அக்கௌண்ட்ல வந்து போட்டு வச்சு அந்த அக்கௌண்ட்ல இருந்து ஒரு ஆர்டி மாதிரி அவங்க பண்ணிக்கலாம். போஸ்ட் ஆஃபீஸ் ஆர்டி மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். அந்த அக்கௌண்ட்ல வந்து அவங்க வந்து தேவைப்படும் போது அந்த பணத்தை வித்ட்ராவும் பண்ணிக்கலாம். இந்த ஆர்டி தொகை வந்து பாத்தீங்கன்னா அவங்க என்ன லாபத்தை எட்டியிருக்காங்களோ அந்த லாபத்துல ஒரு 15ல இருந்து 20% பணத்தை வந்து அவங்க ஆர்டிக்கு அதை கான்சென்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். அதன் மூலமாக என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஆர்டி வந்து அப்பப்போ மாசம் மாசம் கட் ஆயிட்டே இருக்கும். உங்களுக்கு தேவை இருக்கிறப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த பணத்தை சேமிப்பு ஒரு இதுல இருந்து அக்கௌண்ட்ல இருந்து எடுத்துக்கலாம். இந்த சேமிப்பு அக்கௌண்ட்டுக்கு ஒரு வட்டி கொடுப்பாங்க, ஆர்டிக்கு தனிப்பட்ட ஒரு வட்டி இருக்கும். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் 5 வருஷத்துக்கு அப்புறம் அந்த ஆர்டி மெச்சூர் ஆகுது அப்படின்றப்போ அந்த ஆர்டி வந்து நம்மளுடைய தொழிலுக்கு அது வந்து வேணாம், தேவையில்லை, தேவையான அளவுக்கான பணம் வந்து திரட்டியிருக்கோம், வச்சிருக்கிறோம், ரிசர்வ்ல வச்சிருக்கோம், சேமிப்பு நிதியில வச்சிருக்கோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு அப்படின்ற பட்சத்துல அந்த ஆர்டி தொகையும் அந்த வட்டியும் சேர்த்து கூட இந்த ஒரு 5 வருஷம் என்எஸ்சிக்கோ அல்லது 10 வருஷம் இந்த கிசான் விகாஸ் பத்ரா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க போஸ்ட் ஆபீஸ்ல, அதுல கூட அவங்க வந்து அந்த பணத்தை வந்து மாத்தி வச்சுக்கலாம், அதாவது டிரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம், அந்த இந்த சர்டிபிகேட்டை வாங்கிக்கலாம். அதன் வழியாக என்ன ஆகுதுன்னா அவங்களுடைய ஃபியூச்சருக்கு, அவங்க குடும்பத்துக்கோ அல்ல குழந்தைங்களுக்கு படிப்பு செலவுக்கோ கல்யாண செலவுக்கோ எதுக்காக அது வந்து பயனுள்ளதா இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா இப்போ இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ஆர்டி அப்படின்ற கான்செப்ட் வெறும் போஸ்ட் ஆஃபீஸுக்கு மட்டும் இல்லாம அவங்க ஏதாவது வங்கி, எந்த வங்கியில போனாலும் கூட ஆர்டி வந்து முறைப்பாடு இருக்கு. இப்போ மொபைல்லேயே கூட நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மொபைல்ல பேங்க் ஆப்ஸ் எல்லாம் வந்து இருக்கு. அதுல கூட நீங்க ஆன்லைன்லயே அதை வர்ச்சுவலாவே நீங்க அந்த ஆர்டி அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிடலாம் ஆப்பை வச்சு. உங்களுக்கு அது வந்து கொஞ்சம் தெரியல, கன்ஃபியூஷனா இருக்கு அப்படின்னா நேரடியாக வங்கிக்கே போயிட்டு அங்க கொடுக்கக்கூடிய அந்த ஃபார்மை ஃபில் பண்ணிட்டு நீங்க ஆர்டி அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிடலாம். ஆனா ஞாபகத்துல வச்சுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அந்த ஆர்டியோடைய வட்டி வந்தும் மாறிக்கிட்டே இருக்கும் அப்படின்றத நம்ம கவனிக்கணும். ஏன்னா Reserve Bank of India RBI என்ன பண்ணுதுன்னா 2 மாசம் ஒரு வாட்டி, அதாவது மானிட்டரி பாலிசி கமிட்டி அப்படின்னு ஒரு மீட்டிங் வைப்பாங்க. அதுல வந்து அந்த வட்டியோடைய வீக்கம் வந்து பண வீக்கம் அதிகமா இருக்குன்றப்போ வட்டியை குறைக்கிறதோ அல்லது ஏத்துறதோ அதுக்கேற்ற மாதிரியான முடிவுகளை எடுக்கும் ஆர்பிஐ. அதுக்கேற்ற மாதிரி இந்த வங்கிகளும் வந்து பாத்தீங்கன்னா அதே போல போஸ்ட் ஆஃபீஸும் வந்து பாத்தீங்கன்னா அந்த இந்த வட்டி வந்து மாற்றங்கள் வந்து அவங்க செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கிறப்போ வந்து பாத்தீங்கன்னா வட்டி எப்போ அதிகமா இருக்கோ அப்போதான் நீங்க ஸ்மார்ட்டா போயிட்டு இந்த என்எஸ்சி, இந்த கிசான் விகாஸ் பத்ரால முதலீடு பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு லாபம் உள்ளமாக இருக்கும். நீண்ட காலத்துல அது உங்களுக்கு லாபம் கொடுக்கறதுக்கான சாத்தியங்கள் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம். சரி நேயர்களே, இந்த தகவல் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்க நம்புறோம், கருதுகிறோம். அதுக்கேற்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில கேள்விகள் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் வழியாக வந்து தயவு செய்து பேசவும், நம்மளுக்கு வந்து தகவல்களை வந்து நீங்க அனுப்பவும்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வேற ஒருத்தவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லா இருக்கும், அவங்களுக்கும் தெரியணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸ் ஏதாவது இருந்தது, நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது ஏதாவது இருந்தது, உங்களுக்கு கொஸ்டின் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை வந்து எங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. அதுவும் நாங்க வந்து எடுத்து டிஸ்கஸ் பண்றோம். உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நாங்க நம்புறோம். Thank you.